கடவுள் முருகப்பெருமான் முருகப்பெருமானின் வேல் மகா மகாமந்திர பாடல் இந்த மகா மகாமந்திர பாடல் ஒழிக்கும் இடத்தில் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் நம் வேண்டுதல்கள் கூடிய விரைவில் கைகூடி வரும் வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை திருத்தணியில் ஒருத்தன் மலை வீருத்தன் என தூலத்தின் தன்மயில் நடத்த புகன் வேலே திருத்தணியில் உதைத்தருளம் ஒருத்தன் மலை வீருத்தன் என துலத்தின் ஊரை கருத்தன் மயில் புகன் வேலே கருத்த மொழி சீருத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்துபவன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்துபவன் வேலே சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவனை அடுத்த பகை அறுத்தெறிய ஊருக்கு எழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் முதி ஒரு ஒருத்தன் மலை வீரத்தன் என துளத்தின் ஊரை கருத்தன்மையில் நடத்து வேலே தருக்கி நம்மன் வரின் வரஞருக்கு மதி தரித்த முடி படைத்த வீரல் படைத்த இதழ் கழக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் என தூலத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேளே பணக்கை முக படக்கரம் மதத்தவன கஜ கடவுள் பதத்திடும் நிகழ தூளை வரமாகும் திருத்தணியில் உதி தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் என தூளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேளே சினத்த உணர் எதிர்த்தரன காலத்தில் வெகு கூரை தலைகள் சிறுத்தை கடித்து விழிவிழி தளர மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விறுத்தன் என துளத்தின் ஊரை கருத்தன்மையில் நடத்துவுகன் வேலே தூதிக்கும்படியவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கின அவர் குளத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும் திருத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் என தூலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்துபுகன் வேளே தளத்தில் உள்ள கன தொகுதி களைப்பின் உணவழைப்பதென மலர்க்கமல்ல கரத்தின் முனை விதிர்க்க வலையாகும் திருத்தணியில் உதித்தருளும் பொருத்தன் மலை என தூலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்துபுகன் வேலே பழத்த தமிழ் தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வர குகையை இடித்து வழி காணும் திருத்தனியில் உதை ஒரு ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தின் உரை கருத்தன்மையில் நடத்த உகன் வேலே திசைக்கரியை அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்கார விசை ததிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீர்த்தன் என தூலத்தின் ஊரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே சுழற் ஒழிப்ப நில ஒழுக்கும் மதி ஒழிப்ப அலை அடுக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் என தூலத்தின் ஊரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே தனித்து வழி நடக்குமென திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அறு அடுதிரவு பகற்றுனையதாகும் திருத்தனியல் உதித்தருளும் ஒரு தன் மலை வீருத்தனென தூலத்தின் உரை கருத்தன்மையில் நடத்துகன் வேளே பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுனர் உரை தூதிர நினைத்தசைகள் பூசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளம் ஒருத்தன் மலை வீருத்தன் என தூலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே தீரை கடலை உடைத்து நீரை புனர்கடிது குடி தூடையும் உடைப்படைய அடை தூதரம் விளையாடும் திருத்தணியில் உதித்தருளம் ஒருத்தன் மலை வீருத்தன் என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே திருத்தணியில் உதித்தாரோலம் ஒரு தன் மலை வீருத்தன் என தூலத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே திருத்தணையில் உதித்தாரோலம் ஒரு தன் மலை வீருத்தன் என தூலத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே சுரற்கும் முனிவரக்கும் அக பதிக்கும் விதி தனக்கு அறி தனக்கும் நர தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும் திருத்தணியில் முதி தருணம் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தின் முறை கருத்தன் மயில் நடத்து வேலே வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த கூடற் சிவத்தத்தோடு என சிகையில் விருப்பமோடு சூடும் திருத்தணியில் உதித்த அருளம் ஒருத்தன் மலை வீருத்தன் என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்த வேலே சூரக்கும் முனிவரக்கும் அகபதிக்கும் விதி தனக்கு தனக்கும் நர தமக்கும் உறும் இடுக்கன் வினை சாடும் திருத்தணியில் உதித்த அருளம் ஒருத்தன் மலை விறுத்தன் என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து வேலே சலத்து வரும் அரக்கர் ஊடல் கொழுத்து வளர பெருத்த கூட சிவத்தோடு என சிகையில் விருப்ப சூடும் திருத்தணையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரை துதிர நினை தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து வேலே திருக்கடலை உடைத்த நீரை புனர் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடை நிறைத்து விளையாடும் திருத்தணியில் முதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் என துளத்தின் ஊரை கருத்தன் வயல் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தாருளம் ஒருத்தன் மலை என துலத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து வேலே சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடுக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி வீசும் திருத்தணியில் உதித்தருளம் ஒருத்தன் மலை என துலத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தனித்த வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்து மாறு ஆடு திரவு பகற்றுனையதாகும் திருத்தனையில் உதித்தாருளம் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து பழுத்தம்முது தமிழ் பலக இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வர குகையை இடித்து வழி காணும் திருத்தனையில் உதைத்தருளும் ஒருத்தன் மலை என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து உகன் வேலே திசை கிரியை முதற் அறுத்த சீரை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அரவிசை தீர ஓடும் திருத்தணையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்த வேலே திருத்தணையில் உதித்தாரோளும் ஒருத்தன் மலை என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் வேலே திருத்தணையில் உதித்தாருளும் ஒருத்தன் மலை என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்த வேலே ம அவர் ஒருவர் கெடுக்க இட இணைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் என துணையாகும் திருத்தணையில் உதி தருளும் ஒருத்தன் மலை வீரத்தன் என தூலத்தின் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே தளத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென மலர்க்க மல கரத்தின் முனை விதிர்க்க வலையாகும் திருத்தானியில் முதித்தாருளம் பொருத்தன் மலை வீருத்தன தூலத்தின் ஊரை கருத்தன்மாயல் நடத்து புகன் வேலே வணக்கை முக படக்கர மதத்தவன கஜ கடவுள் பதத்திடும் நிகழ தூளை தெரிக்க வரமாகும் திருத்தணியில் முதித்தாருளம் பொருத்தன் மலை வீருத்தன தூலத்தின் ஊரை கருத்தன்மாயல் நடத்து புகன் வேலே சினத்த உணர் எதிர்த்தரான களத்தில் வெகு கூறி தலைகள் சிறுத்தையு கடித்து விழி தளர மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீர்த்தன துளத்தின் ஊரை கருத்தன் மயில் புகன் வேலே சொலக்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய ஊருக்கு எழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதைத்தருளம் ஒரு தன் மலை என துலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலு தருக்கி நமன் ஊருக்கு மதி தரித்த முடி படைத்த வீரல் படைத்த இறைக்காழற்கு நிகராகும் திருத்தணியில் உதைத்தருளம் ஒருத்தன் மலை என துலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து புகழ் வேலே திருத்தணியில் முதித்தருளும் ஒருத்தன் மலை என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே திருத்தணியில் முதித்தருளும் ஒருத்தன் மலை என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே பருத்த மொழி சிறுத்தையீடை வெளுத்தன் அதை கருத்த சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதைத்தாரோளம் பொருத்தன் மலை வீரத்தன் என துளத்தின் கருத்தன் மயில் புகன் வேலு திருத்தணியில் உதைத்தாருளும் பொருத்தன் மலை வீரத்தன் என துலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்த புகன் வேலு திருத்தணியில் உதைத்தாரோளம் ஒருத்தன் மலை வீரத்தன் என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து புகன் தருக்கி நமன் உருக்கவரின் எருக்கும் அதி தரித்த முடி படைத்த வீரல் படைத்த ஈரை கழற்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளம் ஒருத்தன் மலை வீர்த்தன் என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து புகழ் வேலே சொலற்கரிய திருப்புகளை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெரிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் முதித்தருளும் பொருத்தன் மலை வீருத்தன் என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலு திருத்தணியில் முதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்தும் புகன் வேலு திருத்தணியில் முதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்தும் புகன் வேலு பருத்த முலை சிறுத்தை இடைவெளித்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் முதி தருளம் பொருத்தன் மலை வீருத்தன் என துலத்தின் முறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தளத்தில் உள்ள கனத்தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென மலர்க்க கரத்தின் கருத்தின் முனை விதிர்க்க வலையாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீர்த்தன் என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே துதிக்கும் அடியவர் ஒருவர் கேடுக்க இட இணைக்கின்றவர் குளத்தை முதல் அறக்கலயம் என கோர் திருத்தணையில் உதைத்தாரோலம் ஒரு தன் மலை வீருத்தன் என துளத்தின் ஓரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சீனத்த உணர் எதிர்த்தரன காலத்தில் வெகு கூரை தலைகள் சிரித்த ஏறு கடித்து விழி தளர மோதும் திருத்தணையில் உதைத்தாரோலும் ஒரு தன் மலை வீருத்தன் என துளத்தின் ஓரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சினைக்கை முக படக்கரட மதத்தவன கஜ கடவுள் பகத்திடும் நிகழத்துளை தெரிக்க வரமாகும் திருத்தனையில் உதித்தருளம் ஒரு மலை வீருத்தான் என துளத்தின் ஊரை கருத்தன்மையில் நடத்து உகன் வேலே தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு பலத்தும் இரு புறத்துமாறு ஆடு தீரவு பகற்றுணையதாகும் திருத்தணையில் உதித்தருளம் ஒருத்தன் மலை விறுத்தன துளத்தின் முறை கருத்தன்மையில் நடத்து புகழ் வேலே சுடற்பாரதி ஒழிப்ப நிலம் ஒழுக்கும் மதி ஒழிப்ப மலை தடல் ஒழிப்ப ஒளிர் ஒளி பிறவை வீசும் திருத்தணியில் உதைத்தாரோலம் ஒருத்தன் மலை வீரத்தன் என துளத்தின் மயில் நடத்துபுகன் வேலே திசை கீரையை அறுத்த சீரை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அறவிசை ஓடும் திருத்தணியில் புதைத்தாரோளம் ஒருத்தன் மலை வீரத்தன் என துலத்தின் ஒரே கருத்தன் மயில் நடத்துபகன் வேலே பணத்த முது தமிழ் பழக இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி இடித்து வழி காணும் திருத்தணியில் முதித்தாரோளம் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தின் முறை கருத்தன் மயில் நடத்து கொகன் வேலே சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர பெருத்த கூட சிவத்த தொடடைய நச்சிகையில் விருப்பம் ஒரு சூடும் திருத்தணியில் முதித்தாரோலம் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தின் முறை கருத்தன் மயில் நடத்து கொகன் வேலே சுரக்கும் முனி மக பதிக்கும் விதி தனக்கு மறிதக்கும் நர தமக்கும் உறும் இடுக்கன் வினை சாடும் திருத்தணியில் முதித்தாரோலம் ஒருத்தன் மலை வீர்த்தன் என துளத்தின் முறை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே திரை கடலை உடைத்து நீரை புனர் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடை தூதிரும் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் முதித்தாருளம் ஒருத்தன் மலை வீர்த்தன் என துலத்தின் முறை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே பசித்தலகை முசித்தழுது முறைப்பாடுதல் ஒளித்த புனர் உரை தூதர நினைத்தசைகள் அருள் நேரும் திருத்தணியில் முதித்தாரோளும் ஒருத்தன் மலை வீரத்தன் என துளத்தின் முறை கருத்தன் மயில் நடத்துகன் வேலே திரை கடலை உடைத்த நிறை புனர் கடிது குடி தூடைய முடைப்படைய அடை தூதிரும் இறைத்து விளையாடும் திருத்தணியில் முதித்தாரோளும் ஒருத்தன் மலை வீரத்தன் என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே திருத்தானையில் உதித்தருளம் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தின் ஊரை கருத்தன்மையில் மயில் நடத்தபுகன் வேலே திருத்தானில் உதித்தருளம் ஒரு மலை விருத்தன் என துலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்தவுகன் வேலே பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் ஊர தூதரன் இணை தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தானியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்த புகன் வேலே சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த கூட சிவத்தத் தொடை என சிகையில் விருப்பம் ஒரு சூடும் திருத்தானியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்த புகன் வேலே சூரக்கும் முனிவரக்கும் அகபதிக்கும் விதித்தனுக்கும் மரித்தனுக்கும் நரத்தமக்கும் ஊறும் இடுக்கன் வினை சாடும் திருத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விறுத்தன் என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்த புகன் வேலே திசை கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அரவிசை திர ஓடும் திருத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விறுத்தன் என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்த புகன் வேலே பழக்கம் முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்குருதி வர குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதி தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தனித்த வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அறு அடு தீரவு பகற்றுனையதாகும் திருத்தணியில் முதித்தருவளம் ஒருத்தன் மலை விறுத்தன் என துலத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்கும் மதி ஒழிப்ப அலையாடுக்கு தழல் ஒழிப்ப ஒளிர் ஒளி பிறபை வீசும் திருத்தணியில் முதித்தருவளம் ஒருத்தன் மலை விறுத்தன் என துலத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சீனத்தா உணர் தரன காலத்தில் வெகு கூரை தலைகள் சிறு ஏறு கடித்து விழிவிழி தளர மோதும் திருத்தானையில் முதித்தருளம் ஒருத்தன் மலை வீருத்தன் என தூலத்தின் ஊரை கருத்தன் மயல் நடத்து குகன் வேலே பணக்கை முகப்படக்கர மத தவன கஜ கடவுள் பதத்திடும் நிகழ துளை தேரிக்க வரமாகும் திருத்தானியில் முதித்தாரோலம் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே தளத்தில் உள்ள தொகுதி கலிப்பின் முன வளைப்பதென மலர்க்க மல கரத்தின் முனை விதிர்க்க வலையாகும் திருத்தானியல் ஒரு ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே திருத்தணையில் முதித்தருளம் ஒருத்தன் மலை வீருத்தன் என தூலத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே திருத்தணையில் முதித்த அருளம் ஒருத்தன் மலை வீருத்தன் என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து வேலே துதிக்கும் மடியவர் ஒருவர் கேடுக்க இட நினைக்கினவர் குளத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும் திருத்தணியில் முதித்தருளம் ஒருத்தன் மலை வீர்த்தன் என துளத்தின் மயில் நடத்த குகன் வேலே திருத்தணியில் ஒரு ஒருத்தன் மலை வீருத்தன் என துளத்தின் மயில் நடத்த குகன் வேலே திருத்தணியில் முதித்தருளம் ஒருத்தன் மலை வீர்த்தன் என துளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே பருத்தம் மொழி சீருத்த இடை நகை கருத்த குழல் சீவத்த இதழ் மர சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தானியில் ஒரு ஒருத்தன் மலை வீர்த்தன் என கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தருக்கி நமன் ஊருக்கு வரி நேருக்கு மதி தரித்த மூடி படைத்த வீரல் படைத்த இறைக்கடற்கு நிகராகும் திருத்தணையில் ஒரு ஒருத்தன் மலை வீர்த்தன் என துளத்தின் ஊரை கருத்தமயில் நடத்து குகன் வேலு திருத்தணியில் உதித்தருளம் ஒருத்தன் மலை வீருத்தன் என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே திருத்தணியில் உதித்தருளம் ஒருத்தன் மலை வீருத்தன் என துளத்தின் ஊரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலு